நாளைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு உணர்வுள்ள மானம் உள்ள இந்த நாட்டுல ஜல்லிக்கட்டு வேணும், நாங்க தமிழர்கள் தான், எங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்குன்னு நினைக்கக்கூடிய அத்தனை தமிழனும் நாளைக்கு அவன் வேலையில இருக்கட்டும், வீட்டுல இருக்கட்டும், எங்க வேணா இருக்கட்டும்டா, 5 மணிக்கு ரோட்ல 10 நிமிஷம் ஒரு சிக்னல்ல 10 நிமிஷம் நிக்கிறோம், தியேட்டர் வாசல்ல போய் டிக்கெட்டுக்கு 10 நிமிஷம் நிக்கிறோம், ஏடிஎம்ல நிக்கிறோம், ஸ்கூல் வாசல்ல போய் நிக்கிறோம். நம்ம நாட்டுக்காகவும் தமிழுக்காகவும் நம்ம மண்ணுக்காக 10 நிமிஷம் நிக்க மாட்டீங்களா? உங்களை போராட சொல்றேனா? ஏன் பின்னாடி வர சொல்றேனா? I am the leader, எல்லாரையும் வேணாம்ப்பா, உனக்காக நில்லுப்பா, உன் புள்ளைக்காக நில்லுப்பா, உன் மண்ணுக்காக நில்லுப்பா. எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. 10 years US visa வச்சிருக்கேன், நல்லா சம்பாரிச்சு வச்சிருக்கேன். போகணும்னா கிரீன் கார்டே கொடுப்பானுங்க. இதான் லாஸ்ட் சான்ஸ் உங்க எல்லாருக்கும். இப்பயே சொல்லிட்டேன், நான் கிளம்பி போயிடுவேன். உங்க நிலைமையை யோசிச்சுக்கோங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாளைக்கு சாயங்காலம் நீங்க மீடியாவா இருங்க, நீங்க யாரா வேணா இருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேட்கறது பப்ளிக்கை எந்த விதத்திலையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எந்த சவுண்டு போடாதீங்க, எந்த தொந்தரவும் கொடுக்காதீங்க, எந்த ஆர்ப்பாட்டமும் பண்ணாதீங்க. தமிழனுக்கு உணர்வே கிடையாது, தமிழன்னா இப்படிதான், அவன் என்ன அடிச்சாலும் வாங்கிப்பான், அனாத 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 இல்லடா, எங்களுக்கு தாய் தகப்ப இருக்காண்டா, எங்களுக்கு இத்தனை தம்பி தங்கச்சி இருக்காண்டா, எங்களுக்கு இத்தனை ஃப்ரெண்ட் இருக்காண்டா, நாளைக்கு காட்டுக்கையா 5 மணிக்கு. எதுக்கே தனித்தனியா போய் போராடிட்டு இருக்கீங்க? நீ டிஎம்கேஆர், நீ ஏடிஎம்கேஆர், நீ அஜித் ஃபேனாரு, நீ சிம்பு ஃபேனாரு, தனுஷ் ஃபேனாரு, வாங்கடா நாளைக்கு ஒன்னா காட்டுங்கடா. நாளைக்கு ஒரே நாள், ஒரே நேரம், ஒரே இடம் காட்டுங்கடா. இந்தியால இருந்து வேர்ல்டு ஃபுல்லா தமிழ் என்ன யாரு? எவ்வளவு நாள் அடிப்பீங்க எங்களை? எவ்வளவு நாள் பொறுத்துட்டு இருக்கிறது? ஒரு அளவு வேணாமா? எல்லாத்துக்கும் சைலண்டா இருப்போம்னு நினைச்சிட்டீங்களா? கிடையாதுடா. இனிமே நான் தமிழன் தான், தமிழுக்காக நான் நிப்பேன், எனக்கும் தமிழ் உணர்வு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய தமிழர்கள் நாளைக்கு 5 மணிக்கு உங்க வீட்டு வாசல்ல 10 நிமிஷம் வெளில வந்து கையை கட்டி நில்லுங்க. ஒரு பூகம்பம் வந்தா வீட்டுக்கு வருவீங்களா? இப்ப நான் வண்டியில போயிட்டு இருக்கேன், நான் என்னங்க செய்வேன்? வண்டியை விட்டு இறங்கி நில்லுப்பா. உனக்கு ஜல்லிக்கட்டை பத்தியோ தமிழ்நாட்டை பத்தியோ கவலை இல்லையா? நீ வண்டி உள்ளே உட்காந்துக்கோ.
நீ பைக்லயே உட்காந்துக்கோ. பைக்ல போயிட்டு இருக்க, பைக்கை விட்டு இறங்கி நில்லு. எல்லாத்துக்கும் செல்ஃபி. மச்சான் புது கேர்ள் ஃப்ரெண்ட்ரா, புது பைக்டா, மச்சான் புது கேக்டா, நியூ இயர்ரா, போடுறா. மண்ணுக்காக நின்னுண்டா 10 நிமிஷம்னு செல்ஃபி. நாளைக்கு போடுறா 10 நிமிஷம் நின்னு. உணர்வு இருக்கிறவன் போடு.